திங்கட்கிழமைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். விஜி வந்து வீட்டில் இது வரைக்கும் வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களா, வீட்டு வேலை சமையல் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களா. இப்போ பார்த்துக்கிட்டோம்னா வேலையெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை கேட்டோன்னே பார்த்தா ராமச்சந்திரனுக்கும் வள்ளிக்கும் பயங்கரமான கோவம் வருது. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து விஜி வந்து மாடியில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா எல்லாருமே வந்து ஸ்மூத்தாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களே, இங்கிட்டு பார்த்தா கார்த்தியும் பிருந்தாவும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம வீரா அதுக்கடுத்து மாறன் ரெண்டு பேருமே வந்து வெளியில் போயிட்டு அவங்களும் சந்தோஷமாயிட்டாங்க. இப் நம்ம நினச்சது எதிர்பார்த்தது எதுவுமே நடக்காத மாதிரி இருக்குது. என்னடா ஒன்றுமே பண்ண முடியாமல் இப்படி ரொம்ப ரொம்ப போராக இருக்கே வாழ்க்கை அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல. அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. சரி, இதுக்கு மேலேயும் வீட்டில் இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்க. நமக்கு அடுத்த அடி வந்து நம்ம கடையில் தான் கொடுக்கணும். இப்போ வந்து நம்ம கடைக்கு போக வேண்டியதான், கடையில் போய் அங்கே வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து யோசிக்காங்க. மறுநாள் காலையில் வந்து எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க வேலைக்கு. என்ன சித்தி எல்லாருமே வேலைக்கு போயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து சொல்கிறாங்க. இல்லை வீட்டிலே இருக்கிறது போர் அடிக்கி, அதனால் நானும் வந்து கடைக்கு போகலான்னு நினைக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது கடைக்கு போகிறியா? கடையில் போய் நீ என்ன பண்ண போகிற? உனக்கு அங்கே போய் ஒன்றுமே தெரியாது, நீ பேசாமல் வீட்டிலே இரு, வீட்டிலேயே நிறைய வேலை இருக்குல்ல, அதை பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சித்தி நான் வந்து கடைக்கு போகலான்னு நினைக்கிறேன், கடையில் போய் நானும் ஏதாவது ஒத்தாசையாக இருப்பேன் ஒத்தாசையாக இருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் வீட்டில் எனக்கு ஒத்தாசையாயிரு, எல்லாத்துக்கும் சமைக்க வேண்டி இருக்குது, தனியாலாம் நான் சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன்ல, நீ இருந்தேன்னா எல்லா வேலையும் பார்ப்பையில அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சித்தி நான் போயிட்டு வந்துட்டு எல்லா வேலையும் பார்த்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, சரி போயிட்டு வா, பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொன்னோடனே ஆட்டோ பிடிச்சிட்டு அவங்க வந்து அந்த நேரடியாக வந்து கடைக்கு போயிடுறாங்க. கடைக்கு போன உடனேயுமே வந்து இவங்களுக்கு வந்து கடுப்பாயிடுது. நம்ம கண்மணிக்கு வந்து எதுக்கு இவ கடைக்கெல்லாம் வாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடுப்பில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னக்கா என்னை ஒரு மாதிரி பார்க்குறீங்க, நான் என்ன கடைக்கு வரக்கூடாதா? நானும் இந்த வீட்டு மருமக தான், எனக்கு இந்த கடையில் எல்லா பங்கு இருக்குது, உங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே வந்துடுறாங்க. கடையில் வந்துட்டு என்னடா பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்து பிரச்சனையை உண்டு போகணும், குடும்பம் வந்து சந்தோஷமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து நம்ம லட்சுமி இருக்காங்கல்ல, அவங்க வந்து வந்திருக்காங்க வீட்டுக்கு. நம்ம பிருந்தா அதுக்கடுத்து எல்லாத்தையுமே பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. நேரடியாக வீட்டுக்குள்ளே போகிறாங்க. பார்த்தா அந்த இடத்துல வீராவை காணோம். வீரா வெங்கடி அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா கிட்டே கேட்குறாங்க. பிருந்தா வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அம்மா அக்கா வந்து வீட்டுக்கு வெளியில் வரும்போது ஒரு குடிசை இருந்துச்சுல, அந்த குடிசையில் தான்மா தங்கியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னடி சொல்கிற, எனக்கு இந்த விஷயம் எதுவுமே யாருமே சொல்லலை, என்னடி அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைம்மா அக்கா தான் வேணான்னு சொல்லிட்டா, அது மட்டும் இல்லாமல் இது அக்காவும் மாமாவும் சேர்ந்து எடுத்த முடிவு, அதனால் வந்து அவங்க ஒரு வைராக்கியத்தோடு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏண்டி என்னடி ஆச்சு அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து ஒரு பிரச்சனையை வந்து இந்த பிரச்சனைலாம் நடந்துச்சுல அதை வந்து பிருந்தா வந்து சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நேரடியாக வந்து நம்ம லட்சுமி வந்து இங்கே வராங்க, வீராவை பார்க்க வராங்க. ஏய் வீரா என்னடி நீ எப்படி வந்து இந்த வீட்டில் ஜம்முன்னு மருமகளா சந்தோஷமாக வாழ்வேன்னு நினச்சேன், இப்படி குடிசையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா அந்த வீட்டை வாழ்ந்தால் தான் சந்தோஷம் இருக்குமா, இந்த வீட்டில் வந்து சந்தோஷம் இருக்காதா? இங்கேயும் நான் சந்தோஷமாக தான்மா இருக்கேன், நானும் மாறனும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பக்கத்தில் மாறன் வந்து அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏய் இல்லடி, உன்னை பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ இப்படியா இருக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் அண்ணெல்லாம் ஆசைப்பட்டான், நீ வந்து நல்லபடியாக முன்னேறணும்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நாங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக முன்னேறணும், அதுக்காக தாம்மா இந்த வீட்டை விட்டு வெளியில் வந்து இங்கே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ வந்து நீங்கள் முன்னேறுவீங்கன்னு தெரியுது, ஆனால் வந்து இந்த அளவு கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடி. நான் வந்து இந்த வீட்டில் தாண்டி இருக்கணும், நான் வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உன் கூட தாண்டி சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடாது, நீங்கள் வந்து அந்த வீட்டில் தான்மா இருக்கணும், நான் தான் அந்த வீட்டில் இருந்து கஷ்டப்படுறேன்னா நீங்கள் எதுக்குமா கஷ்டப்படுறீங்க, உன்னோட பொண்ணு ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க, நீ வந்து அவங்க கூட தான் இருக்கணும் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நம்ம லட்சுமி வந்து வீரா வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடி அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அம்மா நான் தான் பழையபடி சொல்கிறேன்ல, நான் வந்து சந்தோஷமாக தான் இருக்கேன், மாறா சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை அத்தை அழுகாதீங்க, வீராவை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நாங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமாக தான் இருக்கோம், நீங்கள் எந்த ஃபீல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி மாப்பிள்ளை பார்த்துக்கோங்க வீராவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து எல்லாருமே வேலையை முடிச்சுட்டு கடை வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. நம்ம விஜி தான் எல்லாமே சமைச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வள்ளி வந்து எதுவுமே சமைக்காமல் இருக்காங்க. வந்த உடனேயும் வ வரும்போதே வந்து நம்ம இவங்க வந்து விட்டுட்டு வந்துடுறாங்க. நம்ம கண்மணி வி மா ராகவன் எல்லாருமே விட்டுட்டு வந்துடுறாங்க. அவங்க வந்து ஆட்டோ பிடிச்சிட்டு வராங்க. என்ன மாமா வரும்போது விட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கண்மணி வந்து சொல்கிறாங்க, உன்னைய நாங்களாக கூப்பிட்டு போனோம் கடைக்கு, நீயா தானே வந்த, அப்படின்னா நீயா தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு தலையை பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. சரி வந்தாச்சுல போய் சமையல் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து விஜய்கிட்ட சொல்கிறாங்க. என்ன சித்தி என்னாலலாம் சமைக்க முடியாது, எனக்கு உடம்பெல்லாம் வலியாக இருக்குது, நீங்கள் சமைச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. நீ தான் அங்கே போக வேண்டான்னு சொன்னேன், இப்போ பார்த்துக்கிட்டோம்னா கடைக்கு போயிட்டு வந்து வீட்டு வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.